இனித்த பாலினும் இன்சுவைகனித் தொகையினும் கட்டிக் கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இதோ மீண்டும் உங்கள் கவிஞர் தமிழீழன். களம் கொண்ட ராஜபாட்டை. வெள்ளுடை வெண்தாடி வேந்தர் பேரிருவர், மாதவர் நடேசனார் பேர் அறிஞருடன் ஐவர். தமிழுக்கு கொடையவர் ஆராமரன் கலைஞர், அனைவர் இவர் உருவில் வைகோ என்னும் மறவர். வெள்ளுடை வெண்தாடி வேந்தர் பேரிருவர், மாதவர் நடேசனார் பேர் அறிஞருடன் ஐவர். தமிழுக்கு கொடையவர் ஆராமரன் கலைஞர், அனைவர் இவர் உருவில் வைகோ என்னும் மறவர். மூத்தகுடி முத்திரைகள் புதையலதில் விளைந்து, மூத்தகுடி முத்திரைகள் புதையலதில் விளைந்து, எமை விதை என கீழடி உரிமைப்பாடும் காலம் இது. எமை விதை என கீழடி உரிமைப்பாடும் காலம். எவரும் உள் வரட்டும் தாயகன் தவிர்த்து என்னும் தடைதனை மிதித்து, எவரும் உள் வரட்டும் தாயகன் தவிர்த்து என்னும் தடைதனை மிதித்து, பார் பார் குடிலுக்குள் வேலம், பார் பார் குடிலுக்குள் வேலம். கரம் வந்த மகுடங்கள் தலைக்கொள்ளா சிகரம் இதுகாரும், கரம் வந்த மகுடங்கள் தலைக்கொள்ளா சிகரம் இதுபொழுதும் சுயமல்ல இனத்தேவை தமிழ் வெல்ல. அகரமல்ல ஆறாம் படை, அகரமல்ல ஆறாம் படை, இருமுறை மக்களவை ஈர் ஈராமுறை மேலவை. கால் நூற்றாண்டு களம் கொண்ட ராஜபாட்டை, கால் நூற்றாண்டு களம் கொண்ட ராஜபாட்டை. எண்ணிக்கை எல்லை மீறியம் இனவேங்கை, எண்ணிக்கை எல்லை மீறியம் இனவேங்கை, ஈர்த்திட்ட கவனமதை தனிநபர் அறிக்கைகள் இயற்றும் அவர் புகழ்பாவை. ஈர்த்திட்ட கவனமதை தனிநபர் அறிக்கைகள் இயற்றும் அவர் புகழ்பாவை. இனப்பற்றின் உறைவிடம் இதயம் இவர் அறையாவும், இனப்பற்றின் உறைவிடமாம் இதயம் இவர் அறையாவும், தமிழீழ விடுதலையின் இடிமுழக்கம் இன்றளவும் எதிரொலியா எத்திக்கும். தமிழீழ விடுதலையின் இடி முழக்கம் இன்றளவும் எதிரொலியாய் எத்திக்கும். பிறந்திட்ட மண்ணின் சிறப்பவை சீர்காப்பும், பிறந்திட்ட மண்ணின் சிறப்பவை சீர்காப்பும், அடிமைத்தன இருளால் இழந்தவை மீள் மீட்பும், அடிமைத்தன இருளால் இழந்தவை மீள் மீட்பும், இனக்கோ எண்ணமதின் கொடியிரு வண்ணமவை, இனக்கோ எண்ணமதின் கொடியிரு வண்ணமவை. அன்னையல் இந்திரா தன்னவர் 200 நிகர்மேன் முன்னவர் வைகோ நீர் என்றனள். அன்னையல் இந்திரா தன்னவர் 200 நிகர்மேன் முன்னவர் வைகோ நீர் என்றனள். பின் அவள் கோலேற்றோர் புதல்வன் சமரன் தீரன் எடுப்பவை முடிப்போன் என அவர் திறம் போற்றினர். பின் அவள் கோலேற்றோர் புதல்வன் சமரன் தீரன் எடுப்பவை முடிப்போன் என அவர் திறம் போற்றினர். உரிக்கும் உவமைகள் உயர்த்தும் கூற்றாகா உரிக்கும் உவமைகள் உயர்த்தும் கூற்றாகா சூடும் புனைப்பெயர்கள் பெருமை அவர் கூறா. நாம் சூடும் புனைப்பெயர்கள் பெருமை அவர் கூறா. வைகோ பதம் போதும் முழுதாகும் புறவேதம். வைகோ என்னும் பதம் போதும் முழுதாகும் புறவேதம். அவர் விழி நாவசைவில் ழகரம் ரௌத்திரம் பழகும். ழகரம் தமிழின் தனித்துவம். அவர் விழி நாவசைவில் ழகரம் ரௌத்திரம் பழகும். கடாரக் காவியத்தின் கலிங்கப்பட்டி காதை. கடார காவியத்தின் கலிங்கப்பட்டி காதை. திராவிடப் போர்வால் கோலோச்ச இனத்தாசை. திராவிடப் போர்வால் கோலோச்ச இனத்ததின் ஆசை. நீதியத்தின் நிகழ் தமிழ் ஆதவன் திராவிட முழுவியல். அவர் நீதியத்தின் நிகழ் தமிழ் ஆதவன் திராவிட முழுவியல். தேசியங்கள் ஒன்றியத்துள் சங்கநாதம் எழுப்பும் புயல். தேசியங்கள் ஒன்றியத்துள் சங்கநாதம் எழுப்பும் புயல். மதிமுகன் ஒளியலைகள் வடவனம் உட்புகுந்து. மதிமுகன் அவர் ஒளியலைகள் வடவனம் உட்புகுந்து கயல்வில் புலிப்பதிக்கும், கயல்வில் புலிப்பதிக்கும் தடாகத்து அழுக்ககற்றும். கருந்துண்டின் உருமல்கள் உரிமைக்குரல் உருகொள்ள நடுவன்குடி நடுநடுங்கும். கருந்துண்டின் உருமல்கள் உரிமைக்குரல் உருகொள்ள நடுவன்குடி நடுநடுங்கும். பரங்கியன் புரட்டை புரட்டியது புரட்சியாளன் பகத்சிங் வெடிவீச்சு. பரங்கியன் புரட்டை புரட்டியது புரட்சியாளன் பகத்சிங் வெடிவீச்சு. பாசிச பிடரி உலுக்கும் வைகோ இனியாகும் இனிதாகும் மேலவை தினக்காட்சி. பாசிச பிடரி உலுக்கும் வைகோ இனியாகும் இனிதாகும் மேலவை தினக்காட்சி. கொட்டட்டும் முரசு முகில் எட்டட்டும் சங்கொலி உடன் சமரொலி எழட்டும் வைரியம் திராவிடக் காலடி விழட்டும். கொட்டட்டும் முரசு முகில் எட்டட்டும் சங்கொலி உடன் சமரொலி எழட்டும் வைரியம் திராவிடக் காலடி விழட்டும். முற்றும். 2019ஆம் ஆண்டு தலைவர் வைகோ அவர்களை மாநிலங்களவை உறுப்பினராக வாழ்த்திய இக்கவிதை மீண்டும் அவ்வண்ணமே முன்மொழிகிறது. தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க, அண்ணா தடமதில் விடியல் உதிக்க, எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய், சங்கத்தமிழ் திணையாய், பகுத்தறிவு மதியாய், இன உணர்வு நதியாய், களமதன் புயலாய், மக்கட்குரலாய், மறுமலர்ச்சி ஒளியாய், தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர் திராவிட இயக்கப் போர்வால் தலைவர் வைகோ அவர்தம் தடம் தொடர்வோம். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம்.